பரவாயில்ல, இவ்வளோ சீக்கிரம் போய் இவ்வளோ மீன் பிடிச்சின்னு வந்துக்கிறீங்க. நீ தான் பிடிச்சா மாமா? பரவாயில்ல.
ஹலோ, என்னடா?
உயிரோட குதிராதுலே.
நிறைய மீன் இருக்குது.
ஆ ஹாய், உனக்கு கோணி பை போட்டுக்கிறதுக்காக. அம்மா எவ்வளோ பெருசு போகிறேன். ஏ உயிரோட இருக்குது மாமா.
தேலி தேலி அது.
திருப்பி போடாத.
இது தேலி மீன்.
ஏ போகிறேன்.
தேலி நல்லா தெரியுமா?
தெரியலையே.
நம்ம தேள் கொட்டினாக்குதே.
ஆ ஆ.
அதுக்கு ஒன்றா விஷம் ரொம்ப ஆமாம்.
ஆ, அது சாப்பிடலாமா அந்த மீனை?
இதுதான் விஷம்.
ஐயோ எப்படிக்குது போகிறேன்.
இவ்வளோ சாப்பாடு.
அதான் உன் ராசிக்கு மீன் கிடைக்காது, மாமா ராசிக்கு தான் மீன் இவ்வளோ மீன் கிடச்சிக்குது. ஆ, எப்போ போனாலுமே மாமாவுக்கு மீன் கிடைக்காது மாமா.
நான் பிடிச்சிருந்தேன் மீனை.
ஆ.
அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணாரு.
ஆ.
2:20 ஃபோன் பண்ணாரு.
ஆ.
எங்கடாக்கறன்னாரு.
ஆ.
இது மாதிரி ஏழு இருக்கிறேன்னா நம்பலை அவரு.
ம்.
அதுக்கப்புறம் ரவி வந்தான்.
ஆ.
ரவி
அந்த பாரு, அந்த மீன் எடுத்து அதில் போடு, எடுத்து போடு.
அது போயிடுச்சு, அது உயிர்
அம்மா கை உஷாராயிரு, அது ஏதோ கடிக்குமா?
இல்லை.
ஏய் முள்ளு இருக்கு மாறாதா?
அது பாரு, ஒரு மீன் பாரு துள்ளுது பாரு.
போடுப்பா இதுல.
ஏய் ஓடுது மாமா.
போ, மொத்தம் எடுத்து போடு.
மொத்தம் எல்லாம் சாவச்சிட்டோமா நாங்கள்.
உயிர் அது.
அது பாரு, அது பாரு, அது பாரு.
போடு, அதை எடுத்து போடு.
அது இல்லை, அதுவும் உயிரோட இருக்கே.
இல்லை, செத்து போச்சு.
அது செத்து போச்சு மாமா அந்த மீனை.
இங்க இரு.
கண்ணு தெரியலையா?
இது செத்து போயிடுச்சு.
ரெண்டு மீன் உயிரோட இருக்குது அதில்.
கண் தெரியல.
நான் உயிரோடு இருக்குது.
ஆ?
இது உயிரோடு இருக்கு.
எதா?
இதோ தெரியுதா?
ஆமா, அது கூட வாயை திறந்து திறந்து மூடுதுல்ல.
ஆட்பையா டேய்.
இது தண்ணீர் போட்டு போட்டு.
கட் பண்ணுங்க, பாதி வறுத்துக்கலாம், பாதி குழம்பு வச்சுக்கலாம்.
வித்து பண்ண சொன்னேன் நான்.
அந்த வித்து போடுறாங்களா அந்த?
100 ரூபா கிலோ வாங்கி 200 ரூபா.
ஆ.
8 கிலோ பிடிச்சாங்க போய் 100 ரூபா.
மாமா ரொம்ப நாள் ஆச்சு மீன் பிடிக்கிறதுக்கு போய்.
ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும்.
ஹாய்.
ரெண்டு
இல்லை. ஆ ஆ.
போன ஃபுல்லாக பிடிச்சா.
நான் வந்ததுலேருந்து மாமா மீன் பிடிக்க போகல, இன்னைக்கு தான் போச்சு. அதில் நீச்சல்லாம் அடிக்க கற்றுக்கணும் ஹரிஸ், நம்ம கழனியில் இருக்கிற கிணத்துல.
பாப்பா மட்டும் கத்திச்சா?
நான் கூட கத்துக்கினேன் அப்பா உக்காந்து கத்துக்கிட்டு
நீ அடிப்பே பாப்பா நீச்சல?
அடி தெரியாது.
பாதி அடிக்கும்.
ஒருத்தர் அண்ணா கயிறுல கயிறு பிடிச்சி கட்டுவாங்க. எவ்வளோ கால பாரு அப்படி
அடிக்குதே.
கயிறுல கயிறு கட்டி நீச்சல் அடிக்கிறதுனால எனக்கு சின்ன பொண்ணு ஞாபகம் தான் வரும்.
சரி போட்டு தான்.
எப்படி தெரியுமாமா அடிப்பேன்.
மாமா இரு, சீனி பெரியப்பா கிட்ட சொல்லலாம் அந்த கதைய.
நான் தான் குச்சி, நான் தானே குச்சி சொன்னேன்.
நீச்சல் கத்துக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பிங்களை கூட போனாங்க எங்க சித்தி. இவங்க என்ன பண்ணாங்க, கயிறு கட்டி விட்டாங்க பாரு கணத்துல.
ம்
எங்க சின்ன மாமா நடத்த பையன் இருக்கிறாரு வேலுன்னு சொல்லிட்டு, அவர் என்ன பண்ணிக்கிறாரு, விட்டு வேலு மாமா பழனி மாமாவா, பழனி மாமா பழகுது, பெரிய மாமா பழகுது.
பையன் இதா
அவர் என்ன பண்றாரு, கயிறு விட்டுக்கிறாரு.
அந்தா
கயிறு விடாங்களிக்கும் இது தண்ணியில ஆச்சுங்குது பாரு, உள்ள உள்ள நீச்சல் அடிக்கிற உள்ள நீச்சல் உள்ளவே போயிட்டு இருக்குது.
மீன் இல்லையா?
ம்
அடப்பாங்களா அடப்பாங்களா அடப்பாங்களான்னு கத்தினே இருந்துக்குது.
ஆனால் மேலே வரல நீ.
ஆஹா மேல வரலனா இல்ல
கௌதமா இல்லை,
ம் ஆஹா
எங்க சித்தி பெரிய சித்தி. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு அன்னத்துக்கு மாமா போய்க்கிறாரு.
நான் வந்தேன் நைட்டுக்கு.
அக்கா எங்க சின்ன பொண்ணு அக்கா எங்கன்னு கேட்டா, அதே உள்ள நீச்சல் ஆச்சுன்னு. அட பாவி அந்த பொண்ணுக்கு நீச்சல் தெரியாதான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவர் போய் இது பண்ணிக்கிறாரு.
சரிதான்.
நான் போய் குச்சி குச்சி தலைமுடி குச்சி வச்சா கால் பிடிக்குது, எட்டி எட்டி கால் பிடிக்குது.
தலைமுடி தான் பிடிக்கணும். காலு அவள்தான் காலி, ரெண்டு பேரும் காலி.
ஆ மும்பாண்ணா எத்தனை பல்லு போட்டா அந்த ஜட போயிடுச்சா, பல்லு ஒரு ரெண்டு சுத்தி சுத்திட்டேன்.
ம் பொம்பளைக்கு வந்து தலைமுடி பிடிக்கணும், ஆம்பளைக்கு வந்து இங்கே பிடிக்கணும்.
எல்லாருக்குமே முடியுதா முடியணும்
முடியல சொக்கா பிடிச்சா போதும், நடுமுட்டி பிடிக்கணும்.
சொல்றேன்னா எத்தனை மேலே ஒருத்தன் பாரு, ஒரே செகண்டு தான் ஜனபரி போட்டு சுத்திட்டா எனக்கு மூச்சு இதோ
ம்
அம்மா
என்னால் முடியல.
அந்த ஆராய்ச்சி பந்து நீங்க கட் பண்ண மீன் எல்லாத்தையும்
வா கொள்ளடு வா.
என் குடலெல்லாம் நான் எடுக்கல, இது சீவரேன்.
புறாஞ்சல் சீவு தான் பார்.
குடி.
ஏ அவ ஒழுங்கா எடுக்க மாட்டேமாம்மா, நீ எடுமாம்மா, அவளை சீவு விட்டுரு புறாஞ்சல் சீவை.
எதுவுமே தெரியல. அப்போ
இப்போ குழி பாப்பான்னு சொன்னேன் நான் ஒன்னு.
இந்த கல் சரி சரி, நான் இதில் ஃபோன் பண்ணுறேண்ணா.
அண்ணன் பாத்தியாவா?
அண்ணா பாத்தியா அப்பாச்சி கே கேனா அப்பாச்சியா அப்பாச்சி கே கே து அப்போ சையே ராணு பொம்மை
நான் வேறு வேலை விட்டு வரணுமாண்ணா?
ஐய் ஒன்று மீன் க்ளீன் பண்ணு, இல்லை அங்கே போடு, சும்மா அதை போட்டு நோண்டு.
அது சொல்ல அதெல்லாம் இருக்காது, எதுவும் நல்லா இருக்கும். நான் வேலை விட்டு வரணுமான்னு இதோ போகிறேன். பக்கத்தில் பக்கத்து தாங்க நான் போகிறேண்ணா. இந்த நானே போகிறேண்ணா, இப்போ போயிட்டு வந்துட்டேன் நாங்கள்.
நீ எப்போ பார்த்த மாமா?
வந்தாங்க எங்கள் ஊரில் இருந்தாங்க ஒரு 10 பேர்.
ம்.
உணவு கொடுக்குறாங்களா?